ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நம்ம இன்னைக்கு வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னா, saudi arabia ரியாத்துல ஒரு earth of the city அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சிட்டி பல லட்சம் ரூபாய் கோடி மதிப்புல தயாராகிட்டு இருக்காங்க. அந்த சிட்டியை நம்ம இந்தியர்கள்லாம் அதாவது குட்டி இந்தியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. saudi arabia ரியாத்துல தாங்க பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு நகரத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. saudi arabia vision ரெண்டாயிரத்தி முப்பதுங்கிற அப்படிங்கிறத நோக்கி கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய திட்டமே சவுதி அரேபியாவில சுற்றுலாத்துறையில வந்து அதிகமான மக்களை வரவேற்கணும், அதனால அதிக ஒரு வருமானம் ஈட்டணும் அப்படிங்கிறது முக்கியமான கொள்கையா இருக்கு. அதுபடிதான் அவர் diriyah அப்படிங்கிற ஒரு சிட்டியை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை சவுதி அரேபியாவில வந்து earth of the city அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஏன் அதை வந்து குட்டி இந்தியா அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்தியாவை சேர்ந்த டாடா, ஒபேரா பெரிய கம்பெனி எல்லாம் இங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு சைன் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் இங்க வந்து ஹோட்டல் கட்டுறதுக்கான பணியெல்லாம் தொடங்கிட்டாங்க. தாஜ் ஹோட்டலோட இருநூத்தி ஐம்பது கிளை ஹோட்டல் வந்து saudi arabia ரியாத்துல இருக்கிற இந்த சிட்டியில ஓபன் பண்ண போறாங்க. இது மட்டும் இல்லாம காலேஜ், ரெஸ்டாரண்ட், பெரிய பெரிய ஹோட்டல் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் ஒரே நேரத்துல இங்க வந்து தங்கி வசதியா இருக்கிற அளவுக்கு வசதிகளோட இந்த ஏரியாவை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த இடம் உருவாயிடுச்சு அப்படின்னா உலகம் அந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்களுக்கு அதிகமான மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல சவுதி அரேபியாவோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி நபரை வந்து இந்த ஏரியா இந்த இடத்துக்கு வர வைக்கணும் சுற்றுலாத்துறை மூலம் அப்படிங்கிறதா அவங்களுடைய நோக்கமா வச்சிருக்காங்க. இந்தியா நகரங்கள், இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்கள் பல நிறுவனங்களை வந்து தன்னோட கிளைகளை இங்க வந்து ஹோட்டலு, ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் பண்றதுனால நம்ம இந்திய மக்களுக்கு இதை பார்க்கையில ஒரு சின்ன நம்ம குட்டி இந்தியா மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த தயாரிப்புல இருக்கிற துணை தலைவர் வந்து இயக்க இயக்குனர் வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சவுதி அரேபியாவோட பழைய பாரம்பரியம் கலாச்சாரங்களை எடுத்துக்காட்டுற மாதிரி இந்த சிட்டி அமைஞ்சிருக்கு. இதனால இந்த சிட்டி சவுதியா இந்தியாவோட கொலாபரேஷன்ல உருவான மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுறதுனால கண்டிப்பா இந்திய மக்கள் அதிகப்படியாக இந்த இடத்த விரும்புவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இணை இயக்குனர் வந்து அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த இடம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு முன்னாடி ஓபன் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது போல சவுதியை பத்தி தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.